கோபத்தில் ஒருவரை ஏசி விட்டு பின்னர் மன்னிப்பு கேட்டால் அவருக்கு பாதிப்பு குறையுமா?
ஓம் சாந்தி. இப்ப கோபத்துல திட்டிடுறாங்க. சிலர் வந்து சாரி கேட்குறாங்க, சிலர் அது கேட்கறதும் கிடையாது, அது வேற விஷயம். கோபத்துல அவமானப்படுத்துறாங்க, திட்டுறாங்க அப்படின்னா அப்ப வந்து ஒரு மனசுல ஒரு காயம், மனக்காயம் வந்து ஏற்படுது. சிலருக்கு வந்து அந்த மனக்காயங்கள் 10 நிமிஷத்துல ஹீல் பண்ணிக்கிறாங்க. சில பேரு 10 வருஷம் ஆனாலும் ஹீல் பண்றதே கிடையாது. ஆக்சுவலா வந்து நம்மளை வந்து யார் வந்து அவமானப்படுத்துறாங்க, திட்டுறாங்க, மனதை காயப்படுத்துறாங்க அப்படின்னா உடனே ஹீல் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம ஆக்சுவலா மன்னிச்சிட்டோம்னு அர்த்தம். ஆனா சில வார்த்தைகள் அது வந்து மனசை ஆழமா தாக்கி இருக்கு, ரொம்ப அதனால ஹர்ட் ஆயிருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது வந்து பல வருஷம் ஆனாலும் அந்த மன காயங்களுக்கு ஆறவே ஆறாது. அது மனசுல அந்த காயம் நிரந்தரமா ஒரு வடுவா மாறிடுது. அடிக்கடி நினைச்சு பார்த்து கூட கவலைப்படுவோம். பல வருஷம் ஆனாலும் நினைச்சு, வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு மாசத்துல ஒரு முறையாவது நினைச்சு கூட கவலைப்பட்டிருப்போம். இந்த மாதிரி தீராத வடுக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சு இருக்கும் பொழுது சாரி கேட்டாலும் ஒண்ணுதான், கேட்கலனாலும் ஒண்ணுதான். சில பேர் இருக்காங்க, அவங்க மத்தவங்க மனசை காயப்படுத்துறோம் அப்படின்றதே தெரியாம காயப்படுத்துறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வார்த்தைகள், அவங்க பேசுறது, அவங்க சன்ஸ்காரமே அப்படிதான். அவர் மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, மத்தவங்க மனசை குத்துறா மாதிரி தான் பேசுறதே. அது அவங்களோட சன்ஸ்காரம். அதனால அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. துக்கம் கொடுத்தவங்க நிம்மதியா சாப்பிட்றாங்க, நிம்மதியா தூங்குறாங்க. ஆனா அந்த துக்கம் வாங்கினவங்க நிலைமை இருக்கே, அவங்கள்தான் ரொம்ப கவலைக்கிடமாயிடுது. மறக்கவே முடியல, மறக்கவே முடியலன்னு பல வருஷ கணக்குல அது மனசுல இருக்க இருக்க என்ன ஆகுதுன்னா மனசோட அந்த சக்தி வந்து குறையுது. அது மட்டும் இல்லாம துக்கம் நிறைய ஸ்டாக் வைக்கும் பொழுது அது வந்து உடலை பாதிக்குது, மனதையும் பாதிக்குது. உடம்புல வியாதிகள் வர்றதுக்கு கூட ஒரு முக்கியமான காரணமாக இந்த துக்கம் எடுத்தது, அந்த மனசுல காயப்பட்டது அது ஒரு காரணமா இருக்கு. ஆனா மனசுல காயப்பட்டு நாம இவ்வளோ ஃபீல் பண்றோம் அப்படின்ற விஷயமே யாரு காயம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
என்ன சொன்னோன்னு கூட மறந்து போயிடுறாங்க. இந்த கேட்டவங்க மட்டும் மறக்கிறதே இல்லை. இந்த ஒரு முறை வந்து இந்த மகாபாரதத்துல திரௌபதி வந்து அவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. இந்த திரௌபதி மற்றும் பாண்டவர்கள் ஒரு நல்ல அரண்மனை கட்டியிருப்பாங்க, இந்திரபிரஸ்துன்னு பேரு. அதை விசிட் பண்றதுக்காக கௌரவர்களை வரவழைப்பாங்க. கௌரவர்கள் வருவாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு ஒரு கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும். அங்க வந்து தண்ணி இருக்குன்னு நினைச்சிட்டு இந்த துரியோதனன் ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்து வருவாரு. கடைசியில பார்த்தா அது வந்து கண்ணாடி தான். இன்னொரு இடத்துல அவர் ஃப்ரீயா நடப்பாரு, கடைசியில அது தண்ணி, அது அப்புறம் விழுந்துருவாரு. அந்த துரியோதனன் விழும்பொழுது உப்பருகையிலிருந்து பார்த்த திரௌபதி வந்து சிரிச்சிடுவாங்க. இவரை விழும்போது அவங்க சிரிக்காம நினைச்சே இருந்திருக்கலாம், அது சிரிச்சதோட நிறுத்தியாவது இருக்கலாம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, குருடனோட மகன் கூட குருடன் போல இருக்கிறாரு, அந்தைக்கு அவுலாது அந்தேக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். திருதராஷ்டிரனோட பையன், திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாது, அவங்க பையனுக்கும் கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு ஒரு இவ இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திரௌபதி சொன்னதை மறந்துட்டாங்க, ஞாபகமே இல்லை. ஆனா துரியோதனன் மறக்கல. ஒரு மிகப்பெரிய மகாபாரத போருக்கே வந்து ஆதாரம் வந்து என்ன அப்படின்னா இந்த திரௌபதி பண்ண வேலைதான். ஆனா திரௌபதிக்கு அது ஒரு தப்பாவே தெரியல, அது ஒரு கிண்டல் மாதிரி கேலி மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா மனசை பாதிச்சவங்களுக்கு தாங்க அது தெரியும் அந்த வேதனை எப்படின்னு. அது மாதிரி நிறைய பேர் வந்து மத்தவங்க மனசை காயப்படுத்துறோன்னே தெரிய மாட்டேங்குது. அது ஒரு கேலியா இருக்கு, கிண்டலா இருக்கு, ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க பாட்டும் போயிட்டே இருக்கிறாங்க. இந்த காயமானவங்க மனசு படுற பாடு இருக்குல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப இந்த மன வேதனைகளுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, முதல்ல என்ன நானே மன்னிக்க கத்துக்கணும். நாம மத்தவங்களையும் மன்னிக்கணும், என்னைய கூட நான் மன்னிச்சுக்கணும். அப்ப எப்ப நான் வந்து இந்த கவலைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னா, முதல்ல அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து பார்க்கணும். அவங்க ஜோக்குக்காக சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இதனுடைய சீரியஸ்னஸே தெரியல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்றது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு இது 10ஓட 11 அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு நம்ம விடுபடலாம். சிலரு வேணும்னே செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு காயம் இருக்கும், அதனால மத்தவங்கள காயப்படுத்துவாங்க. சிலருக்கு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் இருக்கும், சிலருக்கு ஃபியர் பயம் இருக்கும், சிலருக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், சிலருக்கு பொறாமை இருக்கும். ஏதோ ஒரு குணம் இருக்கிறதுனால அவங்க உங்களை காயப்படுத்தி இருக்கலாம்.
அப்ப நாம வந்து அவங்களுடைய விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நம்மளுக்கு வரணும். அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்கு அப்படின்றத நாம பார்க்கணும். முதல் விஷயம் அவங்கள புரிஞ்சிக்கணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது அக்செப்டன்ஸ், அவங்கள அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவங்க வந்து இதை மூணுத்தையும் முதல்ல அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, ரெண்டாவது அவங்கள புரிந்து கொள்வது, மூன்றாவது ஏற்றுக்கொள்ளும் தன்மை. அது மூலமா நம்ம மனக்காயங்களை நாமளே மன்னிச்சிடலாம். சரி, ஏதோ தெரியாம செஞ்சிட்டாங்க, தெரியாம அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, சரி அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி இருந்தது அதனால சொல்லிட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பாயிண்ட் அப்ளை பண்ணி என்னைக்கு நாம அவங்கள மன்னிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மன காயத்திலிருந்து விடுபட முடியும். இல்லாத வரைக்கும் திரும்ப திரும்பவும் நம்ம மனசே நாம திரும்ப திரும்பவும் காயப்படுத்திப்போம். அதனால அவங்க சாரி சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, எப்ப நான் என்ன மன்னிச்சிடுறேனோ, நான் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டு எப்ப நான் அவங்க செஞ்சதை நான் மன்னிக்கிறேனோ அப்பதான் என்னோட மனக்காயங்களை நானே ஹீல் பண்ணிக்க முடியும். இதுதான் எப்ப மனக்காயங்களை என்னால ஹீல் பண்ண முடியுதோ அதுதான் உண்மையான மன்னிப்பு. அது வரைக்கும் அவங்க வந்து மற்றவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா அவங்களுக்கு தான் சில பேருக்கு ஞாபகமே இருக்கிறது இல்லையே, சொன்ன துக்கம் கொடுத்தவங்களுக்கு ஞாபகமே இருக்கிறது இல்லை, அவங்களோட சன்ஸ்காரமே அப்படி இருக்கலாம். அதனால அவங்கள பத்தி நம்ம இப்ப கவலைப்பட வேணாம். இது வரைக்கும் எத்தனை பேர் நம்மளுக்கு துக்கம் கொடுத்துருப்பாங்க, எத்தனை மனசுல ஆறா வடுக்கள் இருக்கு, அதை ஹீல் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய வியூல இருந்து பார்க்கணும், புரிஞ்சிக்கணும், அக்செப்ட் the people, அந்த மக்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் மன்னிச்சிடுங்க, மனசால மன்னிச்சிடுங்க, ஹீல் ஆயிடும். நம்மளுடைய காயங்களை நாம தான் ஹீல் பண்ணிக்கணும். ஹீல் பண்ணாத வரைக்கும் மன பாரங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மன பாரங்கள் இருக்கிற வரைக்கும் கடவுளையும் நெருங்க முடியாது, மெடிடேஷனும் பண்ண முடியாது. இன்னும் கூட நம்ம மற்றவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்காது, மனசுல சந்தோஷம் இருக்காது, அந்த வேதனை உள்ளுக்குள்ள உறுத்திட்டே தான் இருக்கும். அதுலேருந்து வெளியில வரணும்னா நாம நம்மளுக்கு துக்கம் கொடுத்தவங்களை மன்னிச்சிடணும். அப்பதான் நம்மளை நாமளே ஹீல் பண்ணிக்க முடியும். மற்றவங்க மன்னிப்பு கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். நான் மன்னிச்சுக்கிறேன். நான் வந்து யாரெல்லாம் எனக்கு துக்கம் கொடுத்தாங்களோ அவங்களை மானசீகமா மன்னிக்கும் பொழுதுதான் என்னுடைய காயங்களிலிருந்து என்னால வெளியில வர முடியும். நல்லது. ஓம் சாந்தி.